Love you, I love you, I love you. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. நான் வந்து சத்தியமாக சாவர வரைக்கும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அன்பை. நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றன் வந்து ஒரு மெசேஜ் அனுப்புனார். அது வந்து it was heart touching message. ஒரு ப்ரெஸ்ஸு வந்து ஒரு நடிகனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து மெசேஜ் அனுப்புனாங்க. இது உண்மையிலேயே ஆத்மாத்மா நீங்கள் வந்து என்னை நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆத்மாத்மா நான் வந்து இந்த சில்வர் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல படங்கள் கொடுப்பேன்னு நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு நானும் விஷாலும் சத்யம் தேட்டர் வாசலில் கதவை திறக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த ஒரு நிகழ்வுக்காக 13 வருஷமாக காத்துட்ருக்கோன்ட்டு. உண்மையாக எனக்கு அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு. இப்போ இன்டர்வல் உங்களெல்லாம் சந்திக்க வரும்போது நம்ம மீடியா பத்திரிகை சகோதரர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ரசித்து பார்த்ததா சொன்னாங்க. அதை கேட்கவும் உண்மையாகவே எனக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் தான் வந்துச்சு. செகண்ட் ஹாஃபும் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். படம் பார்த்துட்டு நம்ம பேசுவோம். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.
என்னோட நண்பர்கள், நான் ஃபேன்ஸுன்னு என்றைக்குமே நான் சொன்னதே கிடையாது. என்னோட நண்பர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட நண்பர்களுக்கு, மீடியாவுக்கு, சோஷியல் மீடியாவுக்கு, எலக்ட்ரானிக் மீடியாவுக்கு, சேட்டலைட்டுக்கு வந்திருக்கிற அத்தனை ஃபேமிலிஸ்க்கு எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Enjoy the festival. இது ஒரு லாங் ஹாலிடே, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படம் வந்து கரெக்டான ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தோடு நீங்கள் போய் பார்க்கும்போது நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து சந்தோஷமாக சிரித்து வயிறு வலிக்க சிரித்து நீங்கள் கிளம்புவீங்க. So I wish you all a very happy Pongal. Thank you.
மேலே வேணாம், கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க.